சாலையில் ஒரு கடைக்கு போயிட்டு பொருளை வாங்கிட்டு வீட்டுக்கு நீங்க உயிரோட வருவீங்கிற உறுதி உங்களுக்கு இருக்கா? இல்லை. கல்லூரிக்கு படிக்க இருக்கிற பெண்கள் பாதுகாப்பாக வீடு திரும்புவார்கள் என்ற உறுதி இருக்கா? இல்லை. எது ஒன்று இருக்குது? கணக்கில்லாத வளக்கொள்ளை, கணக்கில்லாத மணல் கொள்ளை. இங்கே சமூகம் எப்படி கட்டமைக்கப்படுகிறது? எப்படி கட்டமைக்கப்படுகிறது? இதையெல்லாம் திருடுகிறவன் திருடன், குற்றவாளி, அரசு கண்டிக்கணும், தண்டிக்கணும். ஆனால் அரசே இதை அனுமதித்து திருடுகிறது. அப்படித்தான் அந்த தண்டகாரண்யத்தில் அப்படித்தான் அந்த பச்சை வேட்டை திட்டத்தை கொண்டு வந்தது. அது அதிகாரமற்ற எளிய மக்கள், பழங்குடி மக்கள் போராடினார்கள். அவர்களை பழி சுமத்தி அளித்தது. இன்று வரை அதே தொடர்கதை நீள்கிறது. அவர் மாவோயிஸ்டுகள், நக்சல்கள் என்று பழி சுமத்தி நடத்தி கொண்டிருக்கிறது. இந்த செயல்களை எல்லாம் ஒரு அரசு செய்யுது. மதுவை அதுவே விற்குது. நாட்டின் பாதுகாப்புக்கு இராணுவத்தில் சென்று எல்லையிலே நின்று எதிரி நாட்டு வீரர்களால் கொல்லப்பட்டு உயிரற்று உடலோடு இங்க வாரான். வீட்டுக்கு வரும்போது எவ்வளவு நிவாரண தொகை, உதவி ஊக்கத்தொகை இந்த அரசுகளால் கொடுக்கப்பட்டிருக்கு? யாராவது நாட்டு பாதுகாப்புக்கு செத்து வந்தவனுக்கு யாராவது ஒண்ணும் கிடையாது. ஆனால் கள்ளச்சாராயம், விஷச்சாராயம் குடித்து செத்தால் 10 லட்சம் வீட்டுக்கு ஒருவருக்கு வேலை, பிள்ளைகளை எல்லாம் அரசே படிக்க வைக்கும். எப்படிப்பட்ட சமூக கட்டமைப்பு! எதை நோக்கி போகிறது நாடு? எதை நோக்கி போகிறது?